ஓம் நமச்சிவாயா. என் அன்பு செல்லமே, நீ யாரை பார்க்க வேண்டும், யாரிடம் பேச வேண்டும்? இவரை பார்த்தால் என் மனது சந்தோஷம் அடையும். இவர் என் வாழ்க்கை முழுவதும் இருந்தால் என் வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் மன நிறைவோடும் இருப்பேன் சிவனப்பா என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? அதனால்தான் அந்த நபரை உன்னை அழைத்து பேசும்படி நான் செய்துவிட்டேன் தங்கமே. இப்பொழுது சற்று சூழ்நிலைகளால் நீங்கள் இருவரும் பிரிந்து உள்ளீர்கள். இது காலத்தின் கட்டாயம். ஆனால் இருவரும் ஒருவர் மீது ஒருவர் அதிக அளவு அன்பும் நேசமும் பாசமும் கொண்டு தான் இருக்கிறீர்கள். சிலரின் சூழ்ச்சியால் நீங்கள் பிரிந்து இருக்கின்ற நிலைமை இப்பொழுது உங்களுக்குள் வந்துவிட்டது தங்கமே. ஆனால் அதை நிரந்தரமாக்க உன் சிவனப்பா நான் விடமாட்டேன். உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைப்பேன். அதற்காகத்தான் முதல் படியாக அவர் இப்பொழுது உன்னை அழைத்து பேசப் போகின்றார். அவர் பேசும் பொழுது நீ மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருப்பாய் அல்லவா? அதனால்தான் இந்த முடிவை உன் சிவனப்பா நான் எடுத்து விட்டேன் தங்கமே. உன் பிரச்சனை எதுவானாலும் அதற்கு பரிகாரம் என்னிடமே உண்டு. பரிகாரம் என்னிடம் இருக்கையில் நீ எங்கேயோ ஓடிக்கொண்டிருந்தால் நான் என்ன செய்ய முடியும்? என்னை பரிபூரணமாக நம்பு. உன் உடல் மனம் செல்வத்தை என் பாதத்தில் வை. உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன் தங்கமே? என் இருப்பிடமே உன் இதயம். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும். உன்னுடைய பாதையில் நீ உறுதியாக செல். உன் மீது நீ நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையே என் மீது நீ வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல் தங்கமே, நிச்சயம் அது முடியும். உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். நான் இருக்கும் வரை நீயும் உன் துணையும் மகிழ்ச்சியுடன் தான் இருப்பீர்கள். உங்கள் இருவரையும் சேர்த்து வைத்து நான் அழகு பார்ப்பேன் தங்கமே. நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். உன் தேவைக்கான பதிலை ஏதாவது ஒரு வடிவில் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். இப்பொழுது உன் துணையிடமிருந்து அழைப்பு வரும். சந்தோஷமாக ஏற்றுக்கொள். ஓம் நமச்சிவாயா.